ஒரு புரிதல் வந்து தமிழ்நாட்டுல வரணும். காசுக்காக தயவு செஞ்சு உங்க ஓட்டை விற்காதீங்க. கேவலத்திலையும் மகா கேவலம். பணத்துக்காக விற்கவே விற்காதீங்க. அது அது எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்டத்தனத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்கன்னு தெரியும். அமைச்சர்கள்லாம் பாருங்க எவ்வளவு கேவலமா பேசுறாங்க அப்படின்ட்டு. ஒரு ஒரு அமைச்சருடைய ஆழ் மனசுல அவ்வளவு அசிங்கம், அவ்வளவு கேவலம், அவ்வளவு அந்த செக்ஸ் பத்தின வல்காரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காமம் வந்து அடக்கி வைக்கப்படும் பொழுது ஒரு தனி மனிதன்ல அது எப்படினாலும் வெளிப்படுத்தணும். தலைவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்க எப்படிதான் நீங்க செக்ஸை கண்ட்ரோல் பண்ணி அடக்கி வச்சாலும் அதோடைய சிக்னல்ஸ் வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். படு பயங்கரமான ஒரு விஷயம் செக்ஸ்ன்றது. செக்ஸ்ன்றது ஒரு பெரிய ஃபியூல். அது அது எந்த அளவுக்கு நீங்க லைஃப்ல உண உயரணுமோ அதை சரியா பயன்படுத்திக்கணும். அந்த கார்பன் தான் கறிக்கட்டையாகவும் இருக்கிறது, ஒரு ஒரு நூறு இரநூறு வருஷங்களுக்கு அப்புறம் டைமண்டாகவும் மாறுது. ஸ்ட்ரக்சர் ஒண்ணுதான், கார்பன் தான், ஆனா கரியா இருக்கு. அது பண்படாத பொழுது, பண்படும் பொழுது அது வைரமா மாறுது. ஸோ டைமண்டா மாறுது. மாலிகூல்ஸ் வந்து கார்பன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளுக்கு ஒரு விஷயம் எப்படி ரெண்டு பேர் பரிமாணங்களை உள்ளடக்குது அப்படின்றத பார்க்கணும். அந்த அமைச்சர் ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு. ஸோ தமிழக மக்கள், அதுவும் இந்துக்களை புண்படுத்துற மாதிரியே இவங்க பேசுறாங்க. நம்ம யாருக்கும் வடிவேல் சொன்ன மாதிரி யார் ஒன்பது முழுக்கும் போறோமா, எதுக்கு நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருக்கோம். ரொம்ப கேவலமா, ஈனத்தனமா, ஈத்தரத்தனமா, கேவலமா பேசுறாங்க. இதை வந்து பாருங்க, தமிழ்நாட்டுல இவ்வளவு கேவலமா பேசியிருக்கோம், ஒரு பையன் அதை என்னன்றதை கேட்கல. அப்புறம் ஐயா எப்பயும் போல ஆனந்த வெங்கடேஷ் ஐயா இருக்கிறதுனால தப்பிச்சோம். அவர் வந்து என்ன என்ன ஐயா பண்ணி வச்சிருக்கீங்க, ஒருத்தர் ஒண்ணும் இது பண்ண மாட்டேங்க. ஈவன் ஒரு எஃப்ஐஆர் போடுறது கூட எங்களுக்கு துப்பு கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆளுங்கட்சின்ற ஒரு இது இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், தப்பு தப்பு தான், அது ஒரு அளவுக்கு பேசணும்ல. அப்புறம் இன்னொரு அமைச்சர் பேசுறாரு, இந்த மாற்றுத்திறனாளிகளை கூணு, குருடு, செவிடு, நொண்டி, பைத்தியம், ஸ்லோ லேர்னர்ஸ் அவங்க அவனுங்களை பிடிச்சி திட்டுறாரு. ஏன் உனக்கெல்லாம் நல்லா புள்ள பிறந்துருச்சு, நீ இது பண்றியா நீ? ஏன் ஒரு அமைச்சரா உங்களை எல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா டீசெண்டாவே பேச தெரியாது அவங்களுக்கு? இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே அப்படித்தான் பேசுறாங்க. படி கேவலம். படிக்கணும், படிக்கணும், பண்பானவர்களை நீங்க செலக்ட் பண்ணணும். நம்ம அரசியலுடைய அந்த கேவலத்தை பாருங்களேன், இங்க இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகளுடைய பாருங்களேன். இன்னும் குறிப்பா சொல்றதா இருந்தா இங்க வந்து annamalai, seeman மாதிரி ஆளுங்க தான் கொஞ்சம் பண்பட்ட அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு, என்னன்னா இவங்க தேர்தல் பாலிடிக்ஸ் பண்றாங்களா, அந்த கட்சி கொஞ்சமாவது வளர்ந்துகிட்டு இருந்துச்சு, அதையும் கெடுத்து விட்டாங்க இவங்க பண்ண வேலைக்கு. அது கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழாருன்னு சொல்றாரு. அவரு ஈகோ பாலிடிக்ஸ்ல தக்குரையும் திட்டிவிட்டாரு கோபத்துல அவரு annamalai. அவர் பாவம் ஐபிஎஸ் படிச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சுப்பாரு, ரேங்க் ஹோல்டர் வேற. அவர் கோபத்துல ஒரு வார்த்தையில பேசிக்கிறாரு. அதுக்காக அண்ணா என்ன என்ன பண்ணணும், சரி போயிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணும். அப்புறம் நாங்க வந்து டீ ப்ரொமோட் பண்ணாதான் நாங்க உங்க கூட்டணிக்கு வருவோம். அதுக்கு இந்த ஷாக்கள் வந்து என்ன பண்றாங்க, இவங்க வந்து உடனே சரி கூட்டணி இது பண்ணிக்கிறீங்க, சரி கூட்டணி இது பண்றீங்க, அப்ப எப்படியா உங்க கட்சி வளரும்? நீங்க தன்னை நம்பி கட்சி ஆரம்பிக்கணும். இந்த வகையில seeman எவ்வளவோ பரவாயில்ல, போடா அப்படின்றாருல. எவன் வந்தாலும் சரி, எவன் இது பண்ணாலும் சரி, அவர் ஓட்டு வாங்குறாரு, ஓட்டு வாங்கல, ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல அதெல்லாம் வேற விஷயம், என்டர்டைன்மெண்ட் பண்றாரு பண்ணல அதெல்லாம் வேற விஷயம். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தைரியமா பேசுறாருல, நான் தான்டா கட்சி, கட்சி தான்டா நானு அப்படின்னு தைரியமா பேசுறாருல. ஒரு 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 இங்கிதம் வேணாம், ஒரு டீசன்னஸ் வேணாம். இது இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பாருங்க எவ்வளவு கேவலமா இருக்காங்க. இவங்கதான் இப்படின்னா அதை விட நம்ம முதல்வர்களும் மற்றவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை உள்வாங்கி மக்களுக்காக மக்கள் மனசுல இருந்தாதாங்க மனசுல இருந்து வார்த்தைகள் வரும். மக்கள் உங்க மனசுலயே இல்லைங்க. நீங்க பார்த்து படிக்கிறதும் எழுதி வச்சு படிக்கிறதும் பேப்பர் தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்றது? இந்த வகுப்பு எடுக்கிறப்ப எங்களுக்கு அப்படிதான் பண்ணுவாங்க. சில ஒரு விஷயத்தை உள்வாங்கினா தானே பார்க்காம சொல்ல முடியும், பேச முடியும். அப்ப என்ன பண்றது, பேப்பரை வச்சு பார்த்துட்டு டிக்டேட் பண்ணிட்டு சொல்லிவிட்டு போயிடுறது. இவனுங்கெல்லாம் உட்காந்துட்டு இது பண்ணிட்டு போகுது. அந்த மாதிரி தமிழக மக்கள் எவ்வளவு பெரிய பேச்சாளர்கள்லாம் இருந்த இந்த மண்ணு ஐயா பார்த்தே படிக்க மாட்டேங்கிறாரு. அது ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நாலாயிரத்தி பதிமூணாயிரத்தி ஐயாயிரம் பேர்ன்றாரு. அவர் என்னதான் பேசுறாரு ஒண்ணுமே தெரியல. தமிழும் வரமாட்டேங்குது, இங்கிலீஷும் வரமாட்டேங்குது, என்ன பண்ணி வச்சிருக்குன்னே தெரியல. எல்லா கட்சியிலுமே இந்த மாதிரி ஆளுகள் இருக்காங்க. சரி, இப்படிதான் இருக்காங்கன்னா இந்த கேடுகட்ட கேவலமான விஷயங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு குரூப் யூடியூபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. அதுக்கு மீடியா வந்து மிகப்பெரிய உடந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கேவலமான மீடியா அந்த டீம் எங்க இருக்கு அப்படின்னா காசு வாங்கிக்கிட்டு செய்தி வெளியிடக்கூடிய ஊடகங்கள் இங்க நிறைய இருக்கு. மக்களை இவங்களை விழிப்புணர்வு அடைய விடுறதே இல்லை. மக்களுக்கான விஷயங்களை எடுத்து கொண்டு போறதே கிடையாது. ஒரு நடிகையோட படம், ரெண்டு மூணு கற்பழிப்பு விஷயங்கள், ரெண்டு மூணு கள்ளக்காதல் விஷயங்கள், ரெண்டு மூணு கொலை கொள்ளை, இவ்வளவுதான். டெய்லி நியூஸ் பேப்பர் பாருங்க, அறிவார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் எடுத்துட்டு போறாங்களா? இது கிடையவே கிடையாது. மக்களை வந்து திசை திருப்பி வச்சிருக்கான் அம்புட்டியும். மிகப்பெரிய ஒரு மனமயக்கத்துல இருக்கானுங்க. இதுல ஜாதி மதம் நிறைய ஒரு விஷயம் பாருங்க. மத்திய பிரதேசத்துல இருக்கிறவங்க வந்து முழிச்சுக்கிட்டாங்க. இன்னும் நீங்க இவங்களுக்கே ஓட்டு போட்டு இவங்களையே செலக்ட் பண்ணிக்கிட்டு இவனுங்க தேர்தல் நேரத்துல மட்டும் தமிழ் தமிழ் வாழ்கன்ற ஒன்றையும் ரொம்ப மோசம் பண்றாங்க. தயவு செஞ்சு ஓட்டுக்கு காசு வாங்கவே வாங்காதீங்க. காசு வாங்கிட்டு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா seeman சொல்ற மாதிரி உங்க கையில எல்லாம் குஷ்டம் தான் வரும். குஷ்டம் வந்துதான் சாவீங்க. நீங்க ஓட்டுக்கு காசு வாங்குபவர்கள் அனைவரின் கையிலும் குஷ்டம் வர்றதுக்கு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நான் அதுதான் வரணும். இந்த நாட்டை நாசம் பண்ணி இருக்கிற, இந்த நாட்டை பீடித்திருக்கிற மிகப்பெரிய நோய் வந்து ஊழல். ஊழலும் கருப்பு பணமும். அதுக்கு பேரே கரன்சி. பணத்துக்கு பேர் என்னது? கரன்சி. கரன்சினா என்னன்னா கரண்ட் ஃப்ளோ ஆயிட்டே இருக்கணும். அப்பதான் ஒரு நாடு சுபிட்சமாகும். இங்க கரன்சி கிடையாது. இங்க வந்து சாக்கடை மாதிரி பதுக்கி வச்சிருக்கான் முடியும் பணத்தை.
பணத்தை இந்த பிளானட்ல தவிர வேற எந்த பிளானட்டுக்கு மதிப்பு கிடையாதுங்க. காலையில எந்திரிச்சா பணம் பணம் பணம்னு மனநோய் கேள்விப்பட்டிருக்கோம். பண நோய் பிடிச்சு திரியிறாங்க. யாரு? இந்த அமைச்சர்கள், இந்த அதிகாரிகள், இந்த லஞ்ச லாவண்யத்துல குடிக்கக்கூடிய அதிகாரிகள். ஒரு அளவுக்கு சேருங்க, ஒரு பத்து தலைமுறைக்கு சேர்க்கலாம், இருபது தலைமுறைக்கு சேர்க்கலாம், ஒரு ஐம்பது தலைமுறை கூட சேரும். முட்டா பையன் நூறு தலைமுறைக்கா சேர்ப்ப. இங்க இப்ப பசியோட இங்க இருக்கானே, இங்க கல்வி கிடைக்காம இருக்கே, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமா இருக்கே, கொலை கொலை பண்ணிக்கிட்டு இருக்கானே, நாடு இவ்வளவு கேவலமா போய்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? ஒவ்வொரு அமைச்சரோட லிஸ்ட் எடுத்து பார்த்தா லட்சம் கோடியில சொல்ல சொத்து வச்சிருக்காங்க. இவங்க யாருன்னா ஓட்ட ட்ரௌசரை போட்டுக்கிட்டு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சும்மா தெரிஞ்சவங்க, இன்னைக்கு ஒரு முப்பது நாற்பது லட்சம் கோடிக்கு சொத்து வச்சிருக்காங்க. இவங்களுக்கே திரும்ப ஓட்டு போடுறீங்க பாருங்க. அதுதான் இருக்கிறதுலே மகா முட்டாள்தனமான ஒரு விஷயம். சோ இது வந்து ஒரு ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதை விட்டுட்டு காசு எனக்கு மட்டும் பணம் வந்தா போதும் போதும் இருந்தா இன்னைக்கு தமிழக அரசியல்வாதிகளோட நிலைமையை பாருங்க. பேப்பரை பார்த்து படிக்கிறாங்க, பேப்பரை பார்த்தும் தப்பா படிச்சு தொலைறாங்க. ஐயோ பெரிய கன்றாவியா இருக்கு. முத்துராமலிங்க தேவர் ஐயா பேச்செல்லாம் கேட்கிறப்ப அப்படி அப்படி சிங்கம் மாதிரி கர்ஜிப்பாரு. ஐயா காமராஜர் பேசுறப்ப மக்க மனசுல இருந்து அந்த வார்த்தைகள், இதே இதத்துல இருந்து அந்த வார்த்தைகள் வரும். இயல்பா யதார்த்தமா பேசுவாங்க. இந்த காமராஜருக்கு பிறகு வந்துச்சு பாருங்க, அது அம்மா ஜெயலலிதாவை கூட ஒரு வகையில சேர்த்தலாம். அவங்க ஊழல் குற்றவாளியா இருந்தாலும் கூட ஒரு நேர்மையாக கடைசி காலத்துல ரொம்ப நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சாங்க. வாழ்க்கை விதி ஒத்து ஒத்து வரல. ஆனா மத்தவங்களை கம்பேர் பண்றப்ப இப்ப அதுக்கு பிறகு யாரு, அதுக்கு நடுவுல யாருக்குன்னா படுக்கேவலம் ஏமாத்தி ஏமாத்தி பொழைச்சிருக்காங்க. குறிப்பா தமிழர்களை ஒட்டு மொத்தமா காலி பண்ணியிருக்காங்க. எத்தனை தலைமுறைகளா சொத்து சேர்ப்பீங்க? அவன் அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அவன் இது பண்றான். ஒரு ஒரு அளவு கடந்த ஒரு கொள்ளையடிக்கிறது. இது என்னன்னா ஒரு புரிதலே இல்லை. ஒரு அமைச்சர் ஆபாசமா பேசுறாரு, ஒரு அமைச்சர் புண்படுத்துற மாதிரி யாரு கொடுத்த பணத்துல வரி பணத்தை நீ போய் உட்கார்ந்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க யாரு? கேரா பிளாட்ஃபார்ம் அத்தனை பேரும் நீங்க என்ன பரம்பரை பணக்காரங்க இல்ல? நீங்க யாருன்னு எங்களுக்கும் தெரியும், உங்களை பத்தி ஊருக்கே தெரியும்ல. இன்னைக்கு எவ்வளவு சவடா வாய் சவடான்னு பொதுமக்களை பார்த்து அவ்வளவு கேவலமா கிள்ளு கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க கிடையாது, நீங்க தான். இந்த மாதிரி கேவலமான ஜென்மங்களுக்கு ஓட்டு போட்டு கேவலப்படுத்துற ஒரு தமிழ்நாட்டை உருவாக்குனது நீங்க தான். அதுக்கு யாரும் எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா பயம். எவ்வளவு நம்மளை எதுவும் பண்ணிடுவாங்களோ இப்படி பயந்து பயந்து சாக வேண்டியதான் உங்களுக்கெல்லாம். அது நீதிமன்றங்கள் இருக்கிறதுனால, ஐயா நீதி அரசுகள் ஒரு சில பேர் இருக்கிறதுனால இது ஓரளவுக்கு இது இந்த விஷயங்கள்ல வந்து கண்ட்ரோல் பண்ணப்படுது. இல்லாட்டி இதெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. மகா கேவலமா இருக்கு. அம்பட்டு கஞ்சா குடிக்க பேரெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஒரு தெளிவான ஒரு சிந்தனை உள்ள ஒரு ஒரு அமைச்சரோ ஒரு இதோ யாராவது எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அப்படி கொள்ளையடிக்கிற பழம் தான் இருக்கான். முழுக்க முழுக்க கொள்ளையடிக்கிறாங்க. எவ்வளவு தூரம் கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு. இதே நீ வாழவே முடியாது, அந்த கர்ம அனுபவிக்க கூடாதுடா லூசு பயிலா. பிரபஞ்ச விதியே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. யார் யாரெல்லாம் பிரத்தியாரெல்லாம் படு மோசமா மனசளவுல கஷ்டப்படுத்தி கேவலமா இன்னொருத்தர் சொத்தை அபகரிச்சு நீங்க சொத்துக்களை சேர்க்கிறீங்களோ அந்த பிரபஞ்சம் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும், உங்களை விடவே விடாது, அனுபவிக்க விடாது. சுகரு, பிரஷர், லொட்டு லொசுன்னு ஆயிரத்தெட்டு வியாதிகள் உங்களுக்கு வர வைக்கும். உங்களை நீங்க வேடிக்கை தான் பார்ப்பீங்க. உங்க கண்ணு முன்னாடியே உங்களுடைய சாம்ராஜ்யங்களும் உங்களுக்கும் அழிஞ்சுதான் போகும். இது வந்து ஒரு சாபமா கூட எடுத்துக்கோங்க. இந்த நாட்டை நாசம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மாத்திங்க. இல்லையா இந்த நாட்டை விட்டு எங்கிட்டாவது போயிருங்க. இங்க இங்க அடிப்படை பிரச்சனைகளே இங்க பெரிய அளவுல இன்னும் சந்திக்க முடியாம இருக்கு. மத்திய பிரதேச தயவு செஞ்சு சொல்ற, தமிழர்களாக நம்ம கூடிய ஒவ்வொருத்தரும் காசுக்கு ஓட்டு வாங்கவே கூடாது. எவன் கொடுத்தாலும் மூஞ்சில தூக்கி எறிங்க, அப்படிதான் நான் சொல்ல முடியும். இல்லையா அந்த பணத்தை வாங்கிட்டு நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க. பணம் உங்களுக்கு எவன் கொடுக்காம இருக்கானோ அவன் தான் நல்லவன், அவன் தான் உங்களுக்காக செய்வான். மாற்றத்தை கொண்டு வரணும்னா உங்களை பத்தி யாரு ஒரு பிரஸ்லயோ ஒரு மீடியாலயோ எந்த குறிப்பும் இல்லாம எந்த இதுவும் இல்லாம கேட்கிற கேள்விக்கு சரியா பதில் சொல்லணும், அவனுக்கு ஓட்டு போடுங்க. அதை விட்டுட்டு வாசிக்க தெரியாத ஆளுங்க, படிக்க தெரியாத ஆளுங்க, பேச தெரியாத ஆளுங்க ரொம்ப ஒரு இங்கிதம் இல்லாத வேலை. கேவலத்திலையும் மகா கேவலம். மக்கள் தான் மாறணும், மக்கள் தான் சிந்தனை வரணும், மக்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ. குறிப்பா மத்திய ஒருபோதும் காசுக்காக உங்களுடைய ஜனநாயக கடமையை காசுக்காக விற்காதீங்க. மனித குலத்துக்கே அவமானம், அசிங்கம், கேவலம், கேவலத்திலையும் மகா கேவலம். காசுக்காக ஓட்டுக்கு விற்கிறது கேவலத்திலையும் மகா கேவலம் அப்படின்ற புரிதலை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. நம்ம நாடு வல்லரசாக, நம்ம நாடு ஒரு பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னா இந்த நேர்மை ரொம்ப முக்கியம். குறைந்தபட்ச நேர்மை அதனால இருக்கணும். அப்பதான் உங்க மனசாட்சியாவது உங்களை உங்களை திருப்திப்படுத்தி திருப்திப்படுத்தும். நீங்க நேர்மையா இருந்தா உங்க குழந்தைகள் நேர்மையா வரும். நீங்க நேர்மையா இருந்தாதான் உங்க பிள்ளைகள் நேர்மையா வளரும். நீங்க நேர்மையா இருந்தா உங்க பிள்ளைகள் நேர்மையா இருக்கும், படிக்கும், ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க முடியும். இந்த அடிப்படை புரிதலை தவறவிட்டவர்கள் பணத்தை வேணுமா சேர்த்துக் கொள்ளலாம், அது உங்களை ஒருபோதும் அனுபவிக்க முடியாது. கர்மா is boomerang அப்படின்ற ஒரு ரூலை வந்து மனசுல வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.